கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருப்பதால் குசஸ்தலை, கூவம் மற்றும் ஆரணி ஆற்றுக்கு வரக்கூடிய நீர்வரத்தை நீர்வளத்துறையைச் சேர்ந்த பதினெட்டு குழுக்கள் இருபத்தி நான்கு மணி நேரமாக கண்காணித்து வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் கார்த்திகேயன், ஆட்சியர் பிரதாப் ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அளவிடும் பகுதி, கதவணைகள் மூலம் தண்ணீர் திறந்துவிடப்படும் பகுதிகளை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் கண்காணிப்பு அலுவலர் கார்த்திகேயன் புயல் முன்னெச்சரிக்கை தொடர்பாக முதலமைச்சர் அறிவுறுத்தியதை சுட்டிக்காட்டினார். நீர்வளத்துறை அலுவலர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஆயிரத்தி முந்நூறு கியூசெக்ஸ் வந்து தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. ஆஹ் உள்ள நீர் வரத்து வந்து ஒரு அறுநூறு கியூசெக்ஸ் அளவுக்கு இருக்கிறது. இந்த மழையை எதிர்நோக்கி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு இரண்டு அடி வந்து குறை குறைப்பதற்கும் படிப்படியாக மழையினுடைய வர வரத்து அளவினை பொறுத்து படிப்படியாக இந்த நீர் வரத்தை ரெகுலேட் செய்து கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து வெள்ளத்தால் பாதிக்க ஏற்படாத வரைக்கும் தகுந்த முன்னேற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கோம். அருகில் இருக்கக்கூடிய சோழவரம், ரெட் ஹில்ஸ், கொசஸ்தலையாறு பேசின், அதே போல இங்க இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மணி நேரமும் தகவல் தொடர்பு ஏற்படுத்துவதற்கும் இங்க இங்க எவ்வளவு எவ்வளவு நீர் வரத்து இருக்கிறது, அதே போல கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுப்பதற்கும் உரிய ஏற்பாடுகளை அவங்க செஞ்சிருக்காங்க.
தொடர்ந்து பேசிய ஆட்சியர் பிரதாப், பதினைந்தாயிரம் முதல் பதினெட்டாயிரம் கன அடி நீர் திறத்தலும் கரையோர மக்களுக்கு எந்தவித பாதிப்பு வராமல் இருக்க நீர்வளத்துறை சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பதினைந்து நாட்களில் பிரசவிக்கக்கூடிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கர்ப்பிணிகள் கண்டறியப்பட்டுள்ளதால் மழை அதிகமானால் உடனடியாக அவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
முதலமைச்சர் அவர்கள் ஆணையின்படி நம்முடைய டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டியோட அவசர கூட்டத்தை உடனே நடத்தி அந்த கூட்டத்துல தேவையான அறிவுரைகளை நம்ம மாவட்ட நிர்வாகத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இங்க பூண்டியில வந்து நம்ம தண்ணீர் அதிகமா திறக்க திறக்க அந்த தரைப்பாலத்தை வந்து தண்ணீர் அதிகமான உடனே க்ளோஸ் பண்றதுக்கு உடனே வந்து சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த வழி சோழவரம் ரெட் ஹில்ஸ் வரைக்கும் செல்ற எல்லா இடங்கள்லையும் சைட்ல இருக்க அனைத்து கிராமங்கள்லையும் அங்க இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர்கள் மூலியமா நம்முடைய கிராம பஞ்சாயத்து செயலர்கள் மூலியமா அவேர்னஸ் உடனே கொடுத்து யாருமே வந்து ஆற்றில் இறங்குறதோ, அப்புறம் இந்த செல்பி எடுக்கிறது, குழந்தைகளை வந்து ஆற்றின் பக்கத்துல கூட்டிட்டு வர்றது, இந்த மாதிரி நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.